யாரையும் டென்ஷன் படுத்தக்கூடாதுன்னு தான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அங்கிள், நான் போகட்டுமா?
சரி, சொல்லக்கூடாதுங்கிற முடிவோடு தான் வந்திருக்க. Best of luck. ஆனால் முடிவு எடுத்தா முடிச்சிடணும், பின்வாங்கக்கூடாது. பிடிவாதமாக முடிச்சு காட்டு.
நான் கிளம்புறேன் அங்கிள்.
என்னடா?
ஒன்றும் இல்லை அங்கிள், பெரியப்பாவை பார்த்துக்கோங்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அங்கிள்.
ஏ, எழுந்துடுறா. என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டுடா. Best of luck. ஆனால் ஜாக்கிரதையாக நடந்துக்க.
நான் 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 போகிறேன் அங்கிள்.
போயிட்டு வரேன்னு சொல்டா. ஆமாம், இனிமே மாலதியோட தொந்தரவு இருக்காது, அப்படித்தானே? அப்படித்தான்டா, அப்படித்தான்.
ம், வரேன் அங்கிள்.
அப்படி என்ன பிளான் வச்சிருப்பான்? ஆ, நாளைக்கு தெரிஞ்சிட போகுது. நாளைக்கு தானே தெரியும். என்ன பண்றது, அது வரைக்கும் காத்திருக்க வேண்டியதுதான்.
நீ வருவேன்னு எனக்கு தெரியும் ராஜேஷ். ஏன்னா நீ என் ரத்தம், ஏன் புள்ளடா நீ, எப்படி வராமல் இருப்ப? டேய், உன் பெரியப்பன் வேணா அறிவு கட்டத்தனமா தராதரம் பார்க்காம கண்ட இடத்துல அவன் குடும்பத்துக்கு பொண்ணு எடுக்கலாம். உதாரணத்துக்கு சந்தோஷுக்கு எடுத்தானே சம்சாக்காரன் பொண்ணு, தேவிக்கு அந்த கிராமத்து முட்டாள் கதிர், இதோ இப்போ உனக்கு மாட்டுக்காரன் மாவா.
மல்லிகா அவனுக்கு பிடிச்சிருக்கு. இந்த கல்யாணம் நடக்கும், குறுக்க வந்துடாதீங்க.
ராஜேஷ்.
நடராஜன் இருக்காரா?
இருக்கா ராஜேஷ், உள்ள வாங்க.
வரலாமான்னு கேட்டு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம்
சார், நீங்க நல்ல மூட்ல இருக்கீங்களா?
ம், எதுக்கே கேட்குற?
இல்ல உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்
சார். ராஜேஷ் வெளில வந்து வெயிட் பண்றாரு, உங்களை பார்க்கணுமா?
ராஜேஷா கோவமா இருக்கானா?
பார்த்தா அப்படி தெரியல சார்.
யோ இங்கே இரு, நான் கூப்பிடும்போது வந்தால் போதும். வாங்க சார்.
சார்.
டேய் ராஜேஷ், என்னடா எங்கே நிற்கிற? வாடா. அடிச்சி ஏன் தயங்குற? வா உள்ள வா. கம் வா, உட்கார் உட்கார்றா. காஃபி சாப்பிட்றியா? நாயுடு
சார் சொல்லுங்க சார்.
கோமா இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
சரி சார்.
ராஜேஷ், உனக்கு விஷயம் தெரியுமா? நாயுடு காஃபி போடுறதுல எக்ஸ்பர்ட். இந்த டிகிரி காஃபி அது இதுன்னு ஏதோ சொல்கிறாங்களே, அதெல்லாம் அவர் போடுற காஃபி கிட்ட பிச்சை வாங்கணும். என்னடா நம்பிக்கை இல்லையா? நான் கேரண்டி அவர் காஃபிக்கு நீயே சொல்ல பாரு குடிச்ச உடனே. அம்மா இன்னும் தேவி வீட்டில் தான் இருக்காளா?
என் அம்மா எப்படி காஃபி போடுவாங்க சார்?
சார், உங்கள் அம்மா போடுற காஃபிக்கு என்னடா பிரமாதமாக போடுவா. காஃபி போட்டால் தெருவே மணக்கும்ல.
ஆ? என்னைக்காவது ஒரு நாள், ஒரே ஒரு நாள் பாராட்டுப்பீங்களா சார்?
செருப்பால் அடித்த மாதிரி கேட்டுட்டேன். You are right. பாராட்டினதில்லை. ஏன்னா நல்ல விஷயங்கள் கூட இருக்கும்போது கண்ணுக்கு தெரியறதில்லை. அதை பிரிஞ்ச பிறகுதான் அதோட அருமையாக நமக்கு புரியுது. என்ன பண்ணுறது, விதி.
அம்மா மட்டும் இல்லை சார், கூட இருந்த எந்த நல்ல விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சிக்கலையே சார். அது விதி இல்லை, கேரக்டர், புத்தி.
தப்பு தான், தப்பு தான் ராஜேஷ், நான் ஒத்துக்கிறேன். But one thing I am certain about, இனிமேல் நான் லைஃப்பில் சத்தியமாக அப்படி இருக்க மாட்டேன். இனிமேல் என்னால் அந்த மாதிரி இருக்கவும் முடியாது.
இருக்க முடியாத. நீங்கள் தப்பாக இருக்கணும்னா, துரோகம் பண்ணணும்னா கூட நல்லவங்க இருக்கணுமே சார். யார் கூட யார் சார் இருக்கா? எல்லார் மனசையும் கொன்று நடப்பினமாக்கிட்டீங்களே சார், கொன்னுட்டீங்களே.
இல்லைடா ராஜேஷ், நான் இப்போ ரொம்ப
போதும் சார். உயிரோடு இருக்கிறதுக்கும் வாழ்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு சார், நிறைய வித்தியாசம் இருக்கு. இன்னைக்கு வீட்டில் எல்லாரும் உயிரோட தான் இருக்கோம், உயிர் இருக்கு, உயிர் மட்டும்தான் சார் இருக்கு. யாருமே அங்கே நிம்மதியாகவே வாழ முடியல சார், முடியல.
டேய் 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 அழாதடா ப்ளீஸ். மனசு கஷ்டமாக இருக்கு ராஜேஷ். அப்பா சத்தியமாக தப்பு பண்ணலடா. தப்பு பண்ணலன்னா நல்லது செய்யணும்னு நினச்சி செஞ்ச விஷயங்கள்லாம் தப்பாக பண்ணிட்டேன். அதான் தப்பாக பண்ணிட்டேன்.
உங்களுக்கு என்ன சார், என்ன சார் குறை இருந்துச்சு? ஒரே ஒரு அறிவுள்ள மரம் கூட பக்கத்தில் இன்னொரு மரம் இருந்தால் ஒதுங்கி வளரும் சார், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வளரும். விட்டு கொடுக்கறது தானே சார் வாழ்க்கை. எல்லா குழந்தைங்களுக்குமே முதல் ஹீரோ அப்பா தானே சார்.
பெத்த அப்பா தான் ஹீரோ, வழிகாட்டி, குரு, நண்பன், எல்லாமே எல்லாமே அப்பா தானே சார். ஆனால் எனக்கு எனக்கு
டே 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 ராஜேஷ், அழக்கூடாதுடா நீ. டே சரி, நான் உன் பக்கத்தில் உட்காருது உனக்கு பிடிக்கலனா உட்காரல.
சார்.
குடியா, இந்தடா காஃபி சாப்பிட்றா.
என் விதி சார், என் விதி யாருக்குமே வரக்கூடாது சார். இப்போ கூட சில நேரத்தில் கனவுல என் அப்பா வராரு சார். சின்ன வயசுல அவர் என்னை கொஞ்சினது, என்னை தூக்குனது, என் கூட விளையாடினது எல்லாமே கனவுல வரும் சார். கனவு கண்டதுமே உடனே முழிப்பு வந்துடும் சார். கூடவே அழுகை வரும். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். அவர் மேல இன்னும் பாசம் இருக்கு. ஆள் மனசுக்குள்ள. அழிக்க முடியல சார். என்னால அழிக்க முடியல சார். என் கூட சேர்ந்து தான் சார் அந்த பாசமும் அழியும். சீக்கிரமே அழிஞ்சிரும், அழியணும். அப்பா அப்பான்ற வார்த்தைக்கு நிறைய அர்த்தம் இருக்கு சார். அது சொல்ல முடியாது சார். அதுக்கு மொழியே இல்லை. அது அது ஒரு அன்பு.
ஆனா என்னால அப்பான்னு கூட கூப்பிட முடியாத ஒரு அப்பா எனக்கு கிடைச்சிருக்காரு சார். அந்த வார்த்தை என்னால சொல்ல முடியாது சார். எனக்காக நீங்க ஒரு உதவி பண்ணணும் சார். அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா நீங்க எனக்கு மகனா பிறக்கணும் சார். என் அப்பா என் கூட எப்படிலாம் இருக்கணும்னு என் மனசு ஏங்கிச்சோ, எப்படியெல்லாம் தவிச்சிச்சோ, அப்படி ஒரு அப்பாவா கண்டிப்பா நான் உங்களுக்கு இருப்பேன் சார். இது சத்தியம். போறேன், இனிமே உங்களை நான் சந்திக்க மாட்டேன். நீங்க நிம்மதியா இருக்கலாம். Bye sir.
என்னடா சொல்ற? ராஜேஷ், ராஜேஷ், ராஜேஷ்.
இந்தாங்க காஃபி. ஏங்க கடைக்கு போகணும்னு சொன்னேன்ல,
ஆ ஆமாம், சாரி மறந்துட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டுருங்க, நாங்கள் கடைக்கு போயிட்டு.
வரோம்.
ம்.
மல்லிகா, உனக்கு சாரி, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா? சொல்லுங்க, நம்பிக்கை இருக்கா இல்லையா?
கிராமத்து கோவிலுக்கு நம்ம ரெண்டு பேரும் தானே போனோம். இப்ப என்னமோ நீங்க நம்பிக்கை இல்லாத மாதிரி பேசுறீங்க.
அப்ப எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, இப்ப இல்லை. ஆனால் பாவ புண்ணியத்தில் எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சு. என்னை பெற்றவனோட பாவத்தை நான் தானே சுமக்கிறேன்.
என்னங்க ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? என்னமோ போல பேசுறீங்க. இப்படிதான் நடக்கணும்னு இருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ண முடியும்? எல்லாமே நம்ம விதி. இதுல யாரும் எதுவுமே பண்ண முடியாது.
ஏதாவது பண்ணி தானே ஆகணும். மாலதி விஷயத்தில் நான் யோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நாளைக்கு உங்களுக்கு தெரிய வரும்.
என்ன முடிவு?
நாளைக்கு தெரியும். அதுக்கப்புறமாவது நீங்கள் யோசித்து நல்ல முடிவு எடுப்பீங்கன்னு நம்புகிறேன்.
மல்லிகா, நீங்களாவது சந்தோஷமா வாழணும். என் மேல உங்களுக்கு கோபம் இல்லையா?
எப்பவும் உங்க மேல எனக்கு கோவம் வராது, வரக்கூடாது. உங்க கூட வாழ்ந்தாதான் எனக்கு சந்தோஷம்னு இல்லை. எங்கேயோ நீங்க சந்தோஷமா இருந்தாலே போதும், எனக்கும் சந்தோஷம்தான்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.